Applause entertainment நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காலமாடான் வெற்றி நடை போடுகிறது.
மின்பாதை கம்பிகள் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் அளவிற்கு புதிதாக மாற்றப்பட்டிருக்கிறது. துணை மின் நிலையங்களில் இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு முறை மின் பராமரிப்பு பணிகள் நடைபெற்றிருக்கிறது. சென்னை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் இதுவரை இரண்டாயிரத்தி முன்னூற்றி மூணு பில்லர் பாக்ஸுகள் தரைமட்டத்திலிருந்து ஒரு மீட்டர் உயரத்திற்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றன. கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு பில்லர் பெட்டிகள் உயர்த்தப்பட்டிருக்கின்றன. அதேபோல மழைக்காலத்தின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆபத்தான நிலையில் பூமிக்கு வெளியில் புதைவட கம்பிகள் இணைப்புகளை சுமார் மூவாயிரத்தி நானூற்றி பதினெட்டு எண்ணிக்கையில் சரி செய்யப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கு பதினோராயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்து மின்மாற்றிகளும் மூணு லட்சத்தி முப்பதனாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு மின் கம்பங்களும் எட்டாயிரத்தி ஐநூற்றி பதினைஞ்சு கிலோமீட்டர் தூரத்திற்கான மின் கம்பிகளும் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு புதைவட கம்பிகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மூணு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி பதினைந்து மின் அளவிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல ஒவ்வொரு மின் பகிர்மான வட்டத்திற்கும் செயற்பொறியாளர் அவர்கள் தலைமையிலே பராமரிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுக்கள் ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது பேர் தமிழ்நாடு முழுவதும் பணிகளில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். எழுபத்தி ஒன்பது குழுக்கள் இதற்காக தயார் நிலையில் இருக்கிறது. இந்த குழுக்கள் மாவட்ட நிர்வாகத்தோடும் தீயணைப்புத்துறை அலுவலர்களோடும் எந்த நேரத்திலும் தொடர்பில் இருக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த பகுதியில் எந்த புகார் வந்தாலும் அவற்றை உடனடியாக தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க அவர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதேபோல பேரிடர் ஏற்படுகிற பகுதிகளில் கடந்த காலங்களில் புயல் போன்ற பேரிடர் ஏற்பட்ட போது மற்ற பகுதியில் இருக்கின்றவர்கள் அங்கே வந்து அவற்றை சரி செய்கின்ற பணியில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். அப்படி பணியில் ஈடுபடுத்தப்படுவதற்கு வருபவர்களை தங்கு வைப்பதற்கு திருமண மண்டபங்கள் போன்ற தங்குமிடங்களை தயார் நிலையில் வைத்திருப்பதற்கும் அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல துணை மின் நிலையங்களில் ஜெனரேட்டர்களும் நீர் தேங்கினால் அவற்றை வெளியே வெளியேற்றுவதற்கான கருவிகளை தயார் நிலையில் வைப்பதற்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. வாரியத்தினுடைய வாகனங்கள் எந்த நேரத்திலும் தயார் நிலையில் இருப்பதற்கு ஏற்ப செப்பனிடப்பட்டு மின்பொருள் அதற்கான எரிபொருள் நிரப்பப்பட்டு தயார் நிலையில் வைக்க அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மின்தடங்கள் ஏற்பட ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவமனைகளுக்கு அந்த பிரச்சனையை சரி செய்து கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்ப எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் குடிநீர் இணைப்புகள், அரசு அலுவலகங்கள், வங்கிகள், மொபைல் டவர்கள் அவற்று ஆகியவற்றிற்கு முன்னுரிமை அடிப்படையில் உடனடியாக மின்சாரம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. காற்றுடன் கூடிய மழை இருக்கின்ற நேரத்தில் மிக தாழ்வான பகுதியில் மின்கம்பங்கள் மின்கம்பிகள் அறுந்தால் அவற்றை உடனடியாக சரி செய்வதற்கு, விபத்து ஏற்படாமல் தடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல இந்த நேரத்தில் பொதுமக்களும் மின்துறைக்கான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக சென்னை போன்ற நகரங்களில் மின் பில்லர் பாக்ஸ்கள் இருக்கின்ற இடங்களிலோ அல்லது புதைவிட கம்பிகள் இருக்கின்ற இடங்களிலோ மழைநீர் தேங்கி இருந்தால் அவற்றை உடனடியாக தெரிவிக்கலாம். அந்த பகுதியில் மற்றவர்கள் செல்லாமல் அதனால் எதுவும் விபத்து ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு பொதுமக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மற்ற ஊரக பகுதிகளில் தாழ்வான மின் ஒயர்கள் இருக்கின்ற இடங்களில் மழை நேரத்தில் செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல பல்வேறு இந்த மின்சாரம் சார்ந்த விபத்து ஏற்படுவதில் துறை சார்ந்த விபத்துகள் குறைவு. மற்ற இடங்களில் பொதுமக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் அந்த விபத்துகள் அதிகம் நேரிடுவதை ஒவ்வொரு நாளும் வருகின்ற அந்த செய்தியின் மூலமாக நாம் காண முடிகிறது. எனவே மின்னல் அடிக்கின்ற நேரங்களில், மழை அடிக்கின்ற நேரங்களில் எங்கேயாவது மின்கம்பிகள் அறுந்து விழுந்திருந்தால் அவற்றை அந்த பக்கம் யாரும் போகாமல் தடுத்து அதனை உடனடியாக மின்வாரியத்திற்கு தகவல் தர கேட்டுக்கொள்கிறோம். அதே போல வழக்கமாக வீடுக்கு பக்கத்தில் தாழ்வான மின்கம்பிகள் சென்றால் அவற்றையும் சரி செய்வதற்கு மின்வாரியத்தை தொடர்பு கொள்வதற்கும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பணிகளெல்லாம் ஏதேனும் குறை இருந்தால் உடனே மின்னகத்திற்கு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்தால் அவற்றை உடனடியாக சரி செய்வதற்கு மின்னகத்திலே புகார் பதிவு செய்யப்பட்டு உரிய பகுதி அலுவலர்களுக்கு அந்த தகவல் அனுப்பப்படுகிறது. அந்த புகார் அடிப்படையில் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் அவர்களுக்கு தெரிவிக்கிறோம். எனவே இந்த மழை நேரத்தில் பெரும் சேதம் இல்லாமல் பாதுகாப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின்படி மின்வாரியம் முழு முனைப்போடு பணியாற்றுகிறது. அதற்கு பொதுமக்களும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் மின்னகத்திலும் சரி வெளியவும் சரி எவ்வளவு பணியாளர்கள் இப்போ தயார் நிலையில் இருக்காங்க? ஏதாவது தேவைன்னா இது பண்றதுக்கு அந்த மாதிரி நடவடிக்கை என்ன மாதிரி இருக்கு?
இல்லை, எப்போ வந்து இந்த மாதிரி மழை புயல் வெள்ளம்னாலும் அடிஷ்னலாக நம்ம வந்து ஆட்களை இருப்பதற்கு தயார் நிலையில் இருப்போம். மின்னகத்தை பொறுத்தவரையும் மற்ற பகுதிகளில் ஒரு மாவட்டத்தில் பிரச்சனைனா பக்கத்து மாவட்டத்தில் இருக்கின்றவர்களை உடனே அழைத்து வந்து அந்த போர்க்கால அடிப்படையில் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல, போன தடவை இப்போ இதை பொறுத்த வரைக்கும் அந்த வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டி அந்த தேனி அந்த பகுதியில தான் அதிக மழைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல இப்பயும் அதிக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அங்க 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 என்ன
நேற்றிலிருந்து அந்த மழை பெய்து ஒரு ஒரு இடத்தில் ஏழு ஏழு மின்கம்பங்கள் சாய்ந்த தகவல் வந்த உடனே உடனடியாக அவற்றை சரி செய்து கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து கண்காணிக்கிறோம். வானிலை அறிக்கை மூலமாக அவர் துறையிலிருந்து என்ன தகவல் வருகிறதோ அதை ஒட்டி அந்த பகுதியில் கவனம் செலுத்தப்படுகிறது. இப்போ மின்னகத்தில் கேட்ட போது கூட பெரிய அளவிலே மழை சார்ந்த புகார் இல்லை, அதாவது நம்ம எதிர்பார்த்த அளவிற்கு புகார் இல்லாமல் தான் இருக்கிறது.
சென்னை மாநகரில் ஆபத்தான முறையில இந்த திறந்து திறந்து விடப்பட்ட மின் இணைப்பு பெட்டிகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தனியா தான் மழை காலத்துல.
அதான் அந்த பில்லர் பாக்ஸ்லாம் இப்போ நம்ம முதல்ல உங்களுக்கு வந்து என்னைக்கு சொன்னேன், அதெல்லாம் ஹைட்டை ஏற்றி உயரம் பகுதியில் வைக்கின்ற பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. இப்போ கூட வந்து கிரீம்ஸ் ரோட்ல வந்து அது மாதிரி ஒரு பாதிப்பு இருக்குன்னு இன்னைக்கு காலை ஹிந்து பத்திரிகையில் வந்திருக்கு. நாங்கள் போய் அதை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு செல்ல இருக்கிறோம். எங்கே புகார் வருதோ அவற்றை உடனடியாக துறை அலுவலர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். எங்கள் பார்வைக்கு வந்தாலும் நம்முடைய வாரிய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் இன்றைக்கு காலையில் கூட எண்ணூர் பகுதியில் போய் ஆய்வு மேற்கொண்டு தான் வந்திருக்கிறாங்க. எனவே தொடர்ந்து இந்த ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்படும்.